Annai Thagaval சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Tamil Nadu Uniformed Service Recruitment Board, Tamil Nadu சீருடை பணியாளர் தேர்வாணையத்தில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா ரெகுலர் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா தமிழ்நாடு. மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்போது போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. போஸ்டிங் பேர் Sub Inspector of Police Taluk, Sub Inspector of Police A R posting அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க, பெண்களுக்கு எத்தனை, ஆண்களுக்கு எத்தனை அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். First Sub Inspector of Police தாலுக்கில் அறநூற்றி ஐம்பத்தி நான்கு ஆண்களுக்கு எடுக்கிறாங்க. இரநூத்தி எழுவத்தொம்போது பெண்கள் வேக்கன்சி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. Second Sub Inspector of Police A R ஆண்களில் இரநூத்தம்பத்தஞ்சு பேருக்கு எடுக்கிறாங்க. பெண்களில் நூற்றி பதினோரு பேருக்கு எடுக்கிறாங்க. மொத்தம் முந்நூற்றி அறுபத்தி ஆறு. இந்த ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்போது போஸ்டிங்கில் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி ஒன்பது போஸ்டிங், பெண்களுக்கு முந்நூற்றி தொண்ணூறு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி பேச்சுலர் டிகிரி முடித்தவங்க, அதாவது டென்த்து டுவெல்த்து மற்றும் யூஜி டிகிரி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா டென்த்து முடிச்சுட்டு டிப்ளமோ முடிச்சுட்டு டிகிரி சில பேர் முடிச்சிருப்பாங்க, அந்த மாதிரி முடித்தவங்களும் விண்ணப்பிக்கலாம். சில பேர் டென்த்து டுவெல்த்து இன்ஜினியரிங் முடித்தவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சில பேர் டென்த்து டுவெல்த்து எம்பிபிஎஸ் டாக்டர் முடிச்சிருப்பாங்க, அவங்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் டென்த்து டுவெல்த்து யூஜி டிகிரி கம்பல்சரியாக முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி எவ்வளோ தராங்க அப்படின்னா ஸ்டார்டிங் சேலரி முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறநூறு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இருபது டு முப்பது வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அதாவது இருபது வயசுக்கு கீழே இருக்கக்கூடாது, அதே மாதிரி முப்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா backward class B C, backward class Muslim B C M, most backward class D N C இவங்களுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கிறவங்க வரலும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Schedule caste S C, schedule caste Arunthathiyar S C A, S T மற்றும் டிரான்ஜெண்டர் அவங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்டிடியூடு விடோ அப்படின்னா அவங்க முப்பத்தி ஏழு வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர எக்ஸ் சர்வீஸ்மேன் அல்லது ex personnel of Central Armed Police Police ஃபோர்ஸில் வேலை பார்த்தவங்களாக இருந்தாங்க மற்றும் military member in active duty இல்லை இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க அதிகபட்சம் நாற்பத்தி ஏழு வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர கடைசியாக candidate applying for twenty percent department quota, அதாவது ஆல்ரெடி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களில் இருபது பர்சன்டேஜ் டிபார்ட்மெண்ட் கோட்டா மூலியமாக நாற்பத்தி ஏழு வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரிட்டன் டெஸ்ட்டு, அதாவது பார்ட் ஒனில் தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Second written test part two main part two வந்து மெயின் ரிட்டன் எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Third physical measurement test, fourth endurance test, fifth physical efficiency test, sixth certificate verification, கடைசியாக வைவா மூலியமாக தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபீஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, applicant will have to pay examination fees five hundred அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே department candidate appearing for both open quota and department quota examination will have to pay examination fees thousand rupees. Already police டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க டிபார்ட்மெண்ட் கோட்டா மற்றும் ஜென்ரல் கோட்டாவில் விண்ணப்பிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் ஃபீஸு தௌசண்ட் ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். என்னென்ன டாக்குமெண்ட் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் ரெடி பண்ணுங்கள். ஜாதி சான்றிதழ் மேபி கேட்க வாய்ப்பு இருக்குது. ஜாதி சான்றிதழ் இப்போ ஃபோட்டோவோட உள்ள ஜாதி சான்றிதழ் வச்சு அப்ளை பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஒரு ஆணையை பிரித்து பிறப்பிச்சிருக்காங்க. உங்களுடைய பழைய ஜாதி சான்றிதழ் ஃபோட்டோவோட உள்ள ஜாதி சான்றிதழாக மாற்றிக்கங்கன்ட்டு. அதனால் பழைய ஜாதி சான்றிதழ் இருக்கவங்க ஃபோட்டோவோட உள்ள ஜாதி சான்றிதழ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். விண்ணப்பிக்க கடைசி நாள் மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.